நெருப்பில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ் என்று நினைக்கிறேன், அவ்வளவு வெப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இல்லை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். மேலும் அதை தாங்கி நின்று அந்த இடத்தில் பல்வேறு ஆயுதங்களை செய்திருக்கிறார்கள். யோசிக்கும் போதே புல்லரிக்குதில்ல. இதை பற்றிய முதல் குறிப்பு நமக்கு எங்கு காணப்படுகிறது என்றால், அலெக்சாண்டர் அப்படி அந்த கிரேக்க பேரரசர் அந்த வட வடக்கில் நோக்கி படையெடுத்து வந்தார். அப்போது போரஸ் என்ற இந்திய மன்னருடன் போரிட்டார். இதையெல்லாம் நான் பார்த்தது. குறிப்பு என்னவென்றால், குவிண்டஸ் குர்டியஸ் என்பவர் ஒரு குறிப்பு எழுதுகிறார். அதன்படி போரஸ் அலெக்சாண்டருக்கு ரெண்டரை டன் எடையுள்ள ஒரு இரும்பு வாளை கொடுத்தார். அந்த இரும்பு வாள் Wootz ஸ்டீலால் உருவாக்கப்பட்டது. ஏங்க, Wootz steel இருந்தது தமிழ்நாட்டில், அது வடநாட்டுக்கு.